வணக்கம், welcome to fehu 121 tarot. இன்னைக்கு நம்ம புதன் வந்து வக்கரமடைகிறத பற்றி பார்க்க போகிறோம். புதன் கேட்ட நட்சத்திரத்தில் அதோட கண்டாந்தத்தில் வக்கரமடைகிறார். அதுக்கப்புறம் அனுஷத்தில் கூட இவர் வக்கரமாகவே இருக்கார். மொத்த விருச்சிக ராசியில் இருக்கிற அவரோட டிரான்சிட் மொத்தமே வக்கர டிரான்சிட்டு. இது 26 நவம்பர்லேன்னு 16 டிசம்பர் வரைக்கும் நடக்கிறது. இப்போ நம்ம இந்த மெர்க்குரியோட அப்படின்னா புதனோட வக்கரகதியை நம்ம பார்க்கும்போது இது எப்படி இருக்குன்னு அதே சமயத்தில் இது வக்கரம் அடைஞ்சு இருக்கும்போதே குருவும் வக்கரம் அடைஞ்சு இருக்கார். உங்க ஸ்கார்பியோ அப்படின்னா விருச்சிக ராசியோட சுவாமி ஆன குஜனும் வக்கரம் அடைஞ்சிருக்கார் கடகராசியில. சனியும் இப்போதான் வக்கரத்துலேன்னு வெளியில வந்திருக்கார், அவரும் விருச்சிக ராசியை பார்க்கறார். அதனால விருச்சிக ராசி மேலே இப்போ ரொம்பவும் ஒரு ஹெவி இம்பேக்ட் இருக்கு. இத்தனை கிரகங்களோட பலன் அது மேலே இருந்துன்னு இருக்கு. இது ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு ரிட்ராகேஷன் பீரியடு, வக்கர பீரியடு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் வந்து முக்கியமாக உங்களுக்கு வந்து உங்களோட இமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நிறையா வருது, மூடு ஸ்விங்ஸ் வருது, டிப்ரெஷனுக்கு நீங்கள் உள்ளாகிறது, பழைய விஷயங்கள் எல்லாம் யோசித்து பார்த்து மனசு கஷ்டப்படுறது, லைஃப்பில் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறது, உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறுறது, உங்களோட லைஃபோட கதியே மாறுறது. அதே சமயத்தில் இத்தனை நாளாக இருந்த ப்ராப்ளமோ அல்லது நம்ம கையால் நம்ம ஏதாவது தவறு செஞ்சுருந்தோன்னா அதெல்லாம் திருத்திக்கிறதுக்கு கூட இப்போ ரொம்ப உகந்த நேரம். நீங்கள் யோசிச்சு இப்படி இருக்கே, நம்ம என்ன செய்யலாம், என்ன பண்ணுறதுனால நம்மளோட இந்த ப்ராப்ளம், நம்ம செஞ்ச ப்ராப்ளம்ல என்னென்னா வெளியில் வர முடியும், அதுக்கு எப்படி சொல்யூஷன் பார்க்கலாம், அந்த மாதிரி எல்லாம் உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஆலோசனை வருது. அதனால நீங்கள் அதை யோசித்து வெளியில் வருது. இதுக்கெல்லாம் கூட ரொம்ப உகந்த நேரமாக இருக்குது. கடகத்தில் நீச்சம் அடைஞ்ச குஜன்னால உங்கள் மனசில் வந்து ஒரு உத்வேகம், ஒரு மனசு கஷ்டம், ஒரு டிப்ரெஷன்னு, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு எல்லாம் இருக்கும். அதை நீங்கள் பெருசுப்படுத்தாத நல்ல மியூசிக்கு கேட்கறது, சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கிறது, ஆனந்தமா இருக்கிறது, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலைகள் பண்றது, இதெல்லாம் செஞ்சுண்டு நீங்க உங்களையே நீங்க கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கணும். கார்டு வழியா நம்ம பார்க்கும்போது கூட புதன்கிறவர் வந்து மெஜிஷியன் கார்டுன்னு நம்ம பார்த்துருக்கோம். இந்த மெஜிஷியன் கார்டு கூட இப்போ வக்கரமான ஒரு கதியில போறதுனால நீங்க ரொம்ப யோசிச்சு உங்களோட பிளானிங் எல்லாம் பண்ணணும். என்ன பண்ணினாலும் அது நடந்துவிடுங்கிறதுனால நீங்க தவறான பிளானிங் எல்லாம் போடுறதுனால அந்த தவறான பிளானிங் எல்லாம் கூட நடந்து விடுறது, அதனால நஷ்டம் ஏற்படுறது, இதுக்கெல்லாம் கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசியோடது டெத்து கார்டா இருக்கிறதுனால நம்ம முதல்லயே பேசிண்டா மாதிரி நம்ம மனசுக்கு பிடிக்காதது, நம்ம இதுக்கு முன்னால செஞ்சது எல்லாத்தையும் இப்போ ஆறவே அதை எடுத்து எரிஞ்சூடுறது, அது நம்ம லைஃப்லேன்னு போயிடுறது, அனவசரமானது, வேண்டாதது, நமக்கு யூஸ் இல்லாதது, அதெல்லாத்தையும் நம்ம கழிச்சு கட்டிடுறது, ஒரு புது லைஃப்பை ஒரு புது பாதையை ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் இந்த புதனோட வக்கரகதியில நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க வந்து இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அது நான் கடைசியில வந்து உங்களுக்கு யாருக்கு எந்த ராசி அன்பர்களுக்கு அவ்வளோ நன்னா இல்லை, நீங்க என்ன ரெமெடி பண்ணலாம், என்ன செய்யறதுனால இந்த பீரியடில் வந்து மெஜிஷியனோட நல்லதே நமக்கு கிடைக்கும். புதனோட வக்கரத்துலேன்னு நம்ம வக்கரமா இருக்கும்போது அவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இன்னும் நன்மைகளை நம்ம எப்படி வாங்கிக்கலாம், அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி நன்னா இருக்கிறவாளுக்கு இன்னும் நன்னாகிறதுக்கு, யாருக்கு நன்னா இல்லையோ அவளுக்கு என்ன செய்யறதுனால உங்களுக்கு கொஞ்சம் அது பேலன்ஸ் ஆகுமோ அது பண்றதுக்கு எல்லாம் நான் உங்களுக்கு ரெமெடிஸ் கடைசியில சொல்றேன். உங்களுக்கு எங்க சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கானை கூட நீங்க ஹிட் பண்ணணும். அதனால புது புது வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். என்னோட கன்சல்டேஷன் உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர்ல எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ 12 ராசிக்கும் இதோட பிரபாவம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு உங்க 3வது மற்றும் 6வது சுவாமி 8வது வீட்டுக்கு வந்துன்னு இருக்கார். அதனால உங்களோட மனசுல வந்து திடீர் திடீர்னு பல ஆலோசனைகள் வருது. இதுக்கு முன்னால இருந்தா மாதிரி இல்லாத செஞ்சுன்னு இருந்ததையே வேற மாதிரி செய்யலான்னு ஒரு யோசனை வருது. புது புது விதமான ஆலோசனை உங்களுக்குள்ள வருது. அதனால நீங்க வந்து ஒரு மாற்றத்தை உங்களோட கெரியர்ல ஆகட்டும், உங்க ஃபேமிலி லைஃப்ல ஆகட்டும் கொண்டு வருது, ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் கொண்டு வருது, புது விஷயங்களை நீங்க செய்யறது, இதெல்லாம் தெரியுது. ஆனா இந்த இடத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்கும் போது சில சமயம் அது உங்களுக்கு தகுந்த மாதிரி இல்லாத உங்களுக்கு எதிரடி அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அதனால யோசிச்சு பார்த்து நீங்க வந்து முடிவு எடுத்துக்கிறது, பிளானிங் பண்றதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2வது வீட்டு 5வது வீட்டு சுவாமி 7வது வீட்டுக்கு வர்றார். குடும்பத்துல சந்தோஷம் வருது, ஆனந்தம் வருது. பல நாளா குடும்பத்துக்காக செய்யணும்னு இருந்த செலவுகள் எல்லாம் உங்களால செய்ய முடியுது. குடும்பத்துல ஏதாவது நல்ல விசேஷங்கள், சுபகாரியங்கள் நடக்கிறது. கல்யாணம் ஆகாதவாளுக்கு, பொன் பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு, கல்யாணத்துக்காக வரன் பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ நல்ல வரன் கிடைச்சு உங்களுக்கு கல்யாணம் செட்டில் ஆறுது, என்கேஜ்மெண்ட் ஆறுது, நல்லதா உங்களுக்கு ஒரு வழி பிறக்கிறது. கல்யாணமாகி கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்கிற தம்பதிகளுக்கு நடுவில் இப்போ நல்ல ஒற்றுமை வருது, உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் வருது, ஒரு சந்தோஷமான ஆனந்தமான ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட 1வது மற்றும் 4வது சுவாமி 6வது வீட்டுக்கு வர்றார். இதுல உங்களுக்கு என்னன்னு சொன்னா, உங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துக்கிறது, நாம் தான் முதல், அதுக்கப்புறம்தான் மற்றவாள்லாம், என் சௌகரியம் பார்த்துக்கணும், எனக்கு வேண்டியது பார்த்துக்கணும், எனக்கு நன்மைகள் செஞ்சுக்கணும், எனக்காக நான் முதல்ல பண்ணிக்கணும், அத்தனை பேருக்கும் பண்ணி பண்ணி மாஞ்சு மாஞ்சு போனது போரும், எனக்காக நான் செஞ்சுக்கணும், அந்த மாதிரி உங்களோட மனசுல தோன்றது. இந்த மாதிரி உங்களை பத்தியே நீங்க யோசிச்சுக்கிறதுனால, உங்களுக்கே நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிறதுனால பல பேருக்கு அது பிடிக்காத இருக்கிறது. அவ உங்களோட சண்டை போடுறது, உங்களோட டிசிஷன் எல்லாம் அவளால் ஏற்றுக்க முடியாத இருக்கிறது, பல சண்டை சச்சரவுகள் வருது, மனஸ்தாபங்கள் வருது. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நிறையா வாய்ப்பு இருக்கு. இப்போ கடகராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 12வது மற்றும் 3வது சுவாமி 5வது வீட்டுக்கு வரார். இதனால வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சுட்டு இருக்கிறவா, வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ஜாபுக்காக ஜாப் வாய்ப்பு கிடைக்கணும்னு தேடின்னு இருக்கிறவா, உங்களுக்கு விசா கிடைக்கணும்னு விசாக்காக ட்ரை பண்ணின்னு இருக்கிறவா, வெளிநாட்டுல படிக்கிறதுக்காக போகணும்னு நினைச்சுன்னு இருக்கிறவா, அவளுக்கெல்லாம் இது ரொம்ப உகந்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்துல உங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் எதெதோெல்லாம் உங்களுக்கு இருக்கு, ஒரு பயம் இருக்கு, அந்த பயத்தெல்லாத்தையும் நீங்க போக்கிடுறதுனால ரொம்ப சீக்கிரமா உங்களோட லைஃப்ல முன்னேற்றங்கிறதும் கிடைக்கும். அதனால ஒரு மனசுல ஒரு பயத்தையோ பீதியோ வச்சுக்காத நினச்சிக்கிற காரியத்தெல்லாம் செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்போ சிம்மராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 11வது மற்றும் 2வது வீட்டுக்காரர் 4வது வீட்டுக்கு வர்றார். உங்களோட பர்சனல் கம்ஃபர்ட் எல்லாம் நிறைய ஆகிறது, உங்களுக்காக நீங்க நிறையா பண்ணிக்கிறது, வியாபாரத்துல லாபங்கள் நிறையா வருது, பண்ற உத்தியோகத்துல நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது, நல்ல போஸ்ட் கிடைக்கிறது, உங்களுக்கு பண நெருக்கடியெல்லாம் போயிடுறது, கையில் நிறையா பணம் வரும்படிங்கிறது இருக்கிறது, புது புது மாற்றங்கள் வருது, யோசிக்கவே யோசிக்காத மாற்றங்கள் வருது. லைஃபுங்கிறது மிகவும் நல்லா சந்தோஷமா போகிறது, அதெல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. 10வது மற்றும் 1வது வீட்டில் இருக்கிற சுவாமி 3வது வீட்டுக்கு வரார். அதனால உங்களுக்கு கெரியர்ல சக்சஸ் கிடைக்கிறது, நல்ல போஸ்டிங் கிடைக்கிறது. பல நாளாக உங்க மேலே ஏதாவது நீங்க சரியா வேலை செய்யலை அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் போகிறது. உங்களோட சுப்பீரியர்களோட அப்ரீசியேஷன் உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களோட டேலண்ட் உங்களால் மொத்தமாக வெளிப்படுத்திக்க முடியுது. நல்ல போஸ்டிங் கிடைக்கிறது. பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு, நல்ல உங்களுக்கு பார்ட்னரோட உங்களுக்கு நல்லா சுமூகமாக இருக்கிறது, புது புது ஆர்டர்ஸ் கிடைக்கிறது. இந்த மாதிரி ரொம்பவும் நல்லா பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். துளாராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 9வது மற்றும் 12வது வீட்டுக்காரர் 2வது வீட்டுக்கு வரார். இதனால உங்களுக்கு உங்களோட மனசுல இருந்த நம்பிக்கைகள், உங்க பிலீஃபுகள் எல்லாம் மாறுறது. இதுக்கு முன்னால நினைச்சுட்டு இருந்த மாதிரி இல்லாத அதுலெல்லாம் ஒரு புது கோணம் தெரியுது. அது மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. உங்க ப்ராப்ளம்கள் எல்லாம் குறையிறது, மனசுல ஒரு சந்தோஷம் வருது. பார்க்குற இடத்துல ஆகட்டும், வியாபாரம் பண்ற இடத்துல ஆகட்டும், உங்க ஆகத்துல ஆகட்டும், உங்களுக்கு ஒரு மாற்றம் வருது. அதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுறது, இதெல்லாம் தெரியுது. இப்ப விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட 8வது மற்றும் 11வது வீட்டுக்காரர் 1வது வீட்டுக்கு உங்க வீட்டுக்கே வர்றார். இதனால எதிர்பார்க்காத மாற்றங்கள் வருது. உங்களோட லைஃப்ல இருக்கிற எத்தனையோ விஷயங்கள்ல இதுக்கு முன்னால இருந்த ப்ராப்ளம்கள் எல்லாம் போய் உங்களுக்காக நீங்க செஞ்சுக்கிறது, உங்களுக்குள்ள உங்களோட வேலைகளை பத்தி உங்க ஸ்வய விஷயங்கள்ல உங்களுக்கு பல சேஞ்சஸ் வருது. அதை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்கிறது, உங்களுக்கு நீங்க ப்ரியாரிட்டி கொடுத்துக்கிறது, உங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துக்கிறது. அதனால உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கிறது, உங்களுக்காக பண்ணிக்க முடியுது, பதவியில உயர்வு கிடைக்க வாய்ப்பு கிடைக்கிறது, உங்களுக்கு நல்ல ஸ்டேட்டஸ் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ தனுராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 7வது மற்றும் 10வது வீட்டுக்காரர் 12க்கு வரார். அதனால உங்களோட லைஃப்லங்கிறது பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பல வாய்ப்புகள் வந்து கூட அதை எடுத்துக்க முடியாத போறது, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வாய்ப்பு தட்டி போயிடுறது. நீங்க நினைச்சது ஒரு மாதிரி இருக்க, நடக்கிறது ஒரு மாதிரி இருக்கு மாதிரி இருக்கிறது. லைஃப்ல நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் நீங்க இப்போ சமாளிக்க வேண்டி வருது. ஜாபில் ஆகட்டும், உங்க ஆகத்தில் ஆகட்டும், பல சேலஞ்சஸ் வருது. மேலே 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 ஏதோ ஒன்று நீங்க பண்ண வேண்டி வருது, ஒரு கஷ்டம் ஆனப்புறம் ஒரு கஷ்டம் சமாளிக்க வேண்டி வருது, அந்த மாதிரி ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 6வது மற்றும் 9வது வீட்டுக்காரர் 11க்கு வர ரொம்ப ரொம்ப நன்னா இருக்கும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிக்கிறவா, ஒரு ஜாப்லேன்னு இன்னொரு ஜாப்புக்கு ஜம்ப் பண்ணணும்னு நினச்சிக்கிறவாளுக்கு இன்னும் நல்ல போஸ்டோட ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட பிஸ்னஸ்ல கூட புது பார்ட்னர்ஸை சேர்த்துக்கிறது அல்லது பிஸ்னஸை சேஞ்ச் பண்றது, பிஸ்னஸ்ல புது புது ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது, அதனால உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் வருது, நிறையா லாபங்கள் வருது. எதிர்பார்க்காத நீங்க இன்வெஸ்ட் பண்ணின இடத்துல எல்லாம் உங்களுக்கு நிறையா லாபம் வருது. அந்த மாதிரி பண விஷயம் பார்க்குற வரைக்கும், கெரியர் விஷயம் பார்க்குற வரைக்கும் அமோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 5வது மற்றும் 8வது வீட்டுக்காரர் 10க்கு வரார். உங்களோட லைஃப்ல வந்து திடீர்னு ஒரு மாற்றங்கள் வருது. திடீர்னு உங்களோட டேலண்ட்டை நீ ஒன்று உங்களோட திறமையை மற்றவா புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுட்டு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கறது, புது ஜாப் ஆஃபர்கள் கொடுக்கறது, உங்களோட சாமர்த்தியத்தையும் உங்களோட புத்திசாலித்தனமும் எல்லாருக்கும் தெரியுது. அதனால உங்களுக்கு நல்ல பொசிஷன் லைஃப்ல வருது, ப்ரமோஷன் வருது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல உங்களை பத்தி புறம் பேசுறது, பின்னால இருந்துட்டு உங்களுக்கு குழி தோண்ட பாக்குறது, அந்த மாதிரி கூட இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாவே இருக்கணும் இந்த காலகட்டத்துல. இப்ப மீனராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 4வது மற்றும் 7வது வீட்டுக்காரர் 9க்கு வர்றார். லைஃப்ல வந்து புது புது விஷயங்கள் வர்றதுனால உங்களோட நீங்க பல நாளா நினைச்சுட்டு இருந்தது இப்படிதான் செய்யணும்னு உங்க மனசுக்குள்ள இருந்தது, அந்த மாதிரி செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் ஆகட்டும், உங்களோட ப்ரொஃபஷன்ல ஆகட்டும், நீங்க ஒரு புது சேஞ்சஸ் எல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். நீங்க அடமெண்டா இருந்துட்டு சேஞ்சுக்கெல்லாம் விட்டு கொடுக்காத இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான காலமாவே இருக்கும். உங்க குடும்ப வாழ்க்கையில கூட கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகிறது உங்களுக்கு நல்லது. இப்ப நம்ம ரெமிடிஸ் பார்க்கலாம். புதன் வக்கரமா இருக்கிற இந்த காலத்து இந்த டைம் பீரியடில் நீங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர் காராளுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச பண உதவி பண்ணுங்கோ, அதனால உங்களுக்கு நன்மையே ஏற்படும். அதை தவிர புதன்கிழமைகள் அன்னைக்கு பச்சை கண்ணாடி வளையல் வாங்கி யாராவது பெண்களுக்கு வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு ஒரு நிறையா நன்மைகள் ஏற்படும். அப்படி வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்க யாரும் கிடைக்கலன்னா அம்பாளுக்கு கூட அதை சமர்ப்பணம் பண்ணலாம். நீங்க இது செய்யறதுனால உங்க வாழ்க்கைங்கிறது வந்து நல்ல முன்னேற்றமும் உங்க வாழ்க்கையில வர இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பேலன்ஸும் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு எங்க சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.